சாலமன் கேபிள் பத்தமா பாரு. மைக்க புடிய கேபிள் பத்தமா பாருங்க. ஏய் கால் எடுப்பா, கால் எடுப்பா, மைக் போட்டோம்.
வருகிற ஜனவரி 26 குடியரசு நாளன்று திருச்சிராப்பள்ளியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று காவல்துறை தலைமை இயக்குனர் அவர்களை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் சென்னையிலிருந்தும் மதுரையிலிருந்தும் தஞ்சையிலிருந்தும் சுதந்திர சுடர், சமத்துவ சுடர், சகோதரத்துவ சுடர் என்று மாநாட்டு சுடர் ஓட்டம் மாநாட்டு திடலை நோக்கி நடைபெற உள்ளது. அதற்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று கோரியும் காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களை சந்தித்து உரையிட்டிருக்கிறோம். இந்த மாநாட்டில் அகில இந்திய அளவில் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய அகில இந்திய தலைவரும் இந்தியா கூட்டணியின் தலைவருமான திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பு பேருரை ஆற்ற உள்ளனர். மேலும் தேசிய அளவில் இடதுசாரி கட்சிகளின் தலைவர்கள் தோழர் சீதாராம் யெச்சூரி, தோழர் டி ராஜா, தோழர் திபங்கர் பட்டாச்சாரியா ஆகியோர் பங்கேற்று சிறப்புரை ஆற்றுகின்றனர். இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கிற நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் தொடக்க விழாவாக இந்த விழா அமையும். இன்னும் சொல்ல போனால் இந்தியா கூட்டணியின் தேர்தல் வெற்றிக்கான கால்கோள் விழாவாக இந்த விழா அமையும் என்று நம்புகிறேன். இந்த மாநாடு தேர்தல் நேரத்தில் ஒருங்கிணைக்கப்படுகிற சூழலில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநாடாக ஒருங்கிணைக்கப்படுகிறது.
இதில் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறோம். நாட்டுக்கு பெரும் நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை எல்லாம் விட்டுவிட்டு அதிலிருந்து முற்றாக மக்களை மடைமாற்றம் செய்யக்கூடிய வகையில் பிரதமர் மோடி அவர்களும் அவருடைய சகாக்களும் இங்கே அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று அயோத்தியில் குழந்தை ராமர் சிலை நிறுவப்பட்டு பிராண பிரதிஷ்டை என்கிற அந்த கற்சிலைக்கு, குழந்தை ராமர் சிலைக்கு உயிரூட்டும் நிகழ்வு நடந்தேறியிருக்கிறது. 1000 ஆண்டுகளுக்கான சாம்ராஜ்யத்தின் அடித்தளம் இன்றைக்கு போடப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் பிரதமர் சிலாகித்து பேசியிருக்கிறார். ராமரின் பெயரால் நாட்டில் பதற்றத்தையும் இந்துக்களை பிளவுபடுத்துகிற வெறுப்பு அரசியலையும், இந்துக்களையும் இந்துக்கள் அல்லாதவர்களையும் பிளவுபடுத்துகிற வெறுப்பு அரசியலையும் அரங்கேற்றுகிற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு இன்றைக்கு அமைந்திருக்கிறது. வரலாற்று திரிபுவாதம், பெரும்பான்மைவாதம் என்கிற அரசியலால் இன்றைக்கு வெற்றி விழா கொண்டாடப்பட்டிருக்கிறது. சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. ஜனநாயகத்திற்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. ஜனநாயகத்திற்கும் சங் பரிவார்களின் பாசிச அரசியலுக்கும் இடையிலான இந்த யுத்தத்தில் இறுதியில் ஜனநாயகமே வெல்லும் என்று பிரகடனப்படுத்துகிற மாநாடாகத்தான் விடுதலை சிறுத்தைகளின் மாநாட்டை ஒருங்கிணைக்கிறோம். குறிப்பாக உழைக்கும் இந்து மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கான அடிப்படை பிரச்சனைகளை இந்த 10 ஆண்டு காலத்தில் மோடி ஆட்சி கவனத்தில் எடுத்துக் கொள்ளவில்லை. குறிப்பாக அவர்களுக்கான வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்துவது, பொருளாதார தன்னிறைவை உறுதிப்படுத்துவது, சுகாதாரம், மருத்துவம் போன்றவற்றை தடையின்றி வழங்குவது, அனைவருக்கும் மனை வீடு வழங்குவதற்கான எந்த முயற்சியிலும் போன்ற எவற்றிலும் அவர்கள் கவனம் செலுத்தவில்லை. இந்த 10 ஆண்டு காலத்தில் அவர்கள் திரும்ப திரும்ப பேசி வருகிற அரசியல் ஜெய் ஸ்ரீராம் என்பது மட்டும்தான். கார்பரேட்டுகள் ஒரு சிலர் வளர்ச்சி அடைவதற்கு, குறிப்பாக அதானி, அம்பானி போன்றவர்கள் வளர்ச்சி பெறுவதற்கும் அவர்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கும் தான் மோடி ஆட்சி 10 ஆண்டு காலம் நடந்தேறியிருக்கிறது. சாதாரண அப்பாவி உழைக்கும் இந்து மக்கள் அனைத்து வகையிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார வளம், விவசாய பாதுகாப்பு போன்ற எவற்றிலுமே மோடி அரசு கவனம் செலுத்தவில்லை.
மேடம் உங்ககிட்ட தான் சொல்றேன், தயவுசெய்து
மீண்டும் ராமரின் பெயரால் ஆட்சியை கைப்பற்றுவது அவர்களின் உத்தியாக இருக்கிறது. அயோத்தியில் நடந்தேறியிருப்பது ஒரு ஆன்மீக விழா அல்ல, அரசியல் விழா. அயோத்தியில் நடந்திருப்பது பிராண பிரதிஷ்டை என்பதை விட பிஜேபி ஆட்சி மீண்டும் மலர்வதற்கான தேர்தல் பரப்புரை என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது. எல்லா ஊர்களிலும் இவர்களே கட்டாயப்படுத்தி கோவில்களிலெல்லாம் அதை ஒளிபரப்ப வேண்டும், LED திரை வைக்க வேண்டும் என்று இந்த விழாவையே ஒரு அரசியல் பரப்புரையாக மாற்றியிருக்கிறார். காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் LED திரை வைக்கக்கூடாது என்று அரசு அல்லது காவல்துறை எந்த தடையும் இல்லை. ஆனால் பிரதமரோடு அயோத்திக்கு போகாமல் தமிழ்நாட்டுக்கு வந்து நிர்மலா சீதாராமன் உட்கார்ந்து கொண்டு அரசியல் பேசுகிறார், வதந்தியை பரப்புகிறார். திமுக அரசுக்கு எதிராக, தமிழ்நாடு அரசுக்கு எதிராக வதந்தியை பரப்புகிற அரசியலை செய்து வருகிறார்கள். அண்ணாமலையும் அதைத்தான் செய்கிறார், நிர்மலா சீதாராமனும் அதைத்தான் செய்கிறார்கள். அதைவிட அவர்கள் இருவரையும் தாண்டி வடிகட்டிய RSS தொண்டராக RN Ravi அவர்கள் கோதண்டராமர் கோவிலில் திமுக அரசின் ஒடுக்குமுறை நிலவுகிறது, அங்குள்ளவர்கள் அச்சத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் கதை அளந்திருக்கிறார். அங்கே பூஜாரிகளாக வேலை செய்யக்கூடியவர்களே அதை மறுதளித்திருக்கிறார்கள். அப்படி எதுவும் இங்கே இல்லை, யாரும் எந்த அடக்குமுறையும் செய்யவில்லை. ஆகவே தமிழ்நாட்டையும் அவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தேசத்தையும் மதவெறி அரசியலில் ஈடுபட வைத்திருக்கிறார்கள். இவ்வாறான சூழலில் அப்பாவி உழைக்கும் இந்து சமூகத்தை சார்ந்த மக்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். 10 ஆண்டுகளில் சாதித்ததை என்ன என்று மதிப்பீடு செய்து பார்க்க வேண்டும்.
பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வருவது இந்து சமூகத்தினருக்கு பாதுகாப்பானது இல்லை என்பதை இந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது. அதை அரசியல் பூர்வமாக, அதிகாரபூர்வமாக அறிவிக்கிற ஒரு மகத்தான நிகழ்வாகத்தான் விடுதலை சிறுத்தைகளின் மாநாடு நடைபெறுகிறது.
சார், எத்தனையோ கோயில், லட்சக்கணக்கான கோயில்கள் இருந்தாலும், குறிப்பாக தமிழகத்துல இன்னைக்கு அண்ணாமலை வந்து கருணாநிதி வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த கோயிலை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அதான் அவங்களுக்கு பக்தி முக்கியம் இல்லை, அரசியல் தான் முக்கியம். கடவுள் அவர்களுக்கு முக்கியம் இல்லை, அவர்களின் அஜெண்டா தான் முக்கியம். இந்துத்துவ அஜெண்டா என்கிற RSS செயல் திட்டம் தான் முக்கியம். எல்லாவற்றையும் அவர்கள் திட்டமிட்டே காய் நகர்த்துகிறார்கள். அப்பாவி மக்களின் மத நம்பிக்கையையும் கடவுள் நம்பிக்கையையும் முதலீடாக கொண்டு அரசியல் ஆதாயம் தேடுவதையே நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறார்கள். இதை ஏழை எளிய உழைக்கும் இந்து சமூகத்தை சார்ந்த மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த சதி கும்பலின் அரசியலை புரிந்து கொண்டு அவர்களின் செயல் திட்டங்களை முறியடிக்க வேண்டும் என்று அப்பாவி இந்து சமூகத்தினருக்கு வேண்டுகோள்.
திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.